கராத்தேயில் பிளாக் பெல்ட் பெற்ற முதல் தமிழர் கராத்தே மணி. அவர் உச்ச நட்சத்திரத்துடன் நடிப்பதற்கு முன்பே அவரால் நன்கு அறியப்பட்டவர். கராத்தே பள்ளியை நடத்தி வந்த அவர் தமிழ்நாடு காவல்துறையில் காவலர்களுக்கு பயிற்சி அளிக்க பணியமர்த்தப்பட்டார். திரைப்படங்களில் தோன்றுவதற்கு அவருக்கு பல வாய்ப்புகள் இருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் நிராகரித்து வந்தார். ஆனால் ஒரு சில திரைப்படங்களில் கௌரவ தோற்றங்களில் தன்னை மட்டுப்படுத்தி கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் அவரது கராத்தே மீதான பெருமை காரணமாக வில்லன் பாத்திரங்களில் நடிக்க மறுத்துவிட்டார். 1980ஆம் ஆண்டு தேவர் பிலிம்ஸின் அன்புக்கு நான் அடிமை படத்தில் அவர் நடிகராக அறிமுகம் செய்யப்பட்டார். தொடர்ந்து தேவர் பிலிம்ஸின் ரங்கா, அஞ்சாத நெஞ்சங்கள் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். இந்நிறுவனத்தை தவிர்த்து கே பாக்யராஜின் விடியும் வரை காத்திரு, வளர்ந்த கடா போன்ற பல வெளி நிறுவன படங்களிலும் நடித்திருக்கிறார். இவரும் நடிகர் முத்துராமனை போலவே அகவை 50களில் மரணத்தை எதிர்கொண்டு விட்டார். கராத்தே மணியின் ஒரு மகன் திரிசூல் பிரமுகர் என்ற திரைப்படத்தில் கதாநாயகராக நடித்திருப்பதாக தெரிகிறது. இவரது மற்றொரு மகன் வில்லனாக படங்களில் நடிப்பதாகவும் அறியப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.